திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் போயிட்டு காசு போடக்கூடாது. ஏன்? அப்படியே போடணும்னு நினச்சிங்கனாலும் அதிகபட்சம் ஆயிரம் ரூபாய், இல்லை மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வரன் அப்படின்னா ஒரு ஐயாயிரம் ரூபாய், அவ்வளோதாங்க. அது மேலே போட்டுறாதீங்க. அதுவும் திருப்பதி கோயிலுக்கு போகிறதுன்றது ஒரே ஒரு ராசிக்காரன் மட்டும்தான் போகணும் திருப்பதி கோயிலுக்கு. மற்றவங்கெல்லாம் போனால் ஓட்டாண்டியாக தான் ஆகணும். ஒரு சிலர் வேணால் தப்பிச்சிருக்கலாம், தப்பிச்சு ஏதோ நல்ல நேரத்தினால வளர்ந்துருக்கலாம். மீதி எல்லாருமே போவாங்க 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 போய்கிட்டே தான் இருப்பாங்க, எதுவுமே நடக்காது. ஸோ நான் நிறைய காசு கொடுக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரு வழி இருக்குது. ஒரு ஆயிரரூபா மட்டும் போட்டுட்டு மீதி உங்ககிட்ட எவ்வளோ கேஷ் இருக்கோ அதை எடுத்துக்கோங்க, வீட்டுக்கு வாங்க. உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் அனாதை ஆசிரமங்கள் இருக்கும் இல்லையா, அங்கே போய்ட்டு சாப்பாடு அன்னதானம் பண்ணுங்கள். தெருவில் இருக்கக்கூடிய விலங்கினங்களுக்கு உணவளியுங்கள், பறவைகளுக்கு உணவளியுங்கள். உணவு கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர். இந்த மாதிரி மக்கள் தொண்டே மகேசன் தொண்டு, மக்கள் சேவையே மகேசன் சேவை. இதை நீங்கள் செஞ்சீங்கனாலே உங்கள் தலையில் இருக்கக்கூடிய கெட்ட கர்ம வினைகள் கரையும், உங்களுக்கு நல்ல வாழ்க்கை கிடைக்கும். அதை விட்டுட்டு நீங்கள் கோடிக்கணக்கில் இல்லை லட்சக்கணக்கில் ஆயிரக்கணக்கில் நீங்கள் போய்ட்டு திருப்பதியில் போயிட்டு நீங்கள் உண்டியலில் போடுறதால எந்த ஒரு மாற்றமும் நடந்து விடாது. ஏன்னா நீ கொடுத்து வாழ்கிற அளவுக்கு இறைவன் பிச்சைக்காரன் கிடையாது. அதை என்றைக்கும் புரிஞ்சு அதை மட்டும் என்றைக்கும் புரிஞ்சுக்கோங்க. இந்த உலகமே அவனோடது தான். இந்த பூமி, சூரியன், அந்த சராசரமே அவனுடையது தான். இறைவன் அந்தளவுக்கு மிகப்பெரியவன். இந்த படைச்சதே அவன்தான். அவனுக்கு காசு கொடுக்குற அளவுக்கு நீ என்ன அவ்வளோ பெரிய பணக்காரனா? ஆ? இல்லை அவர் உங்ககிட்ட காசு வாங்குற அளவுக்கு அவர் என்ன அந்தளவுக்கு பிச்சைக்காரனா? இன்னொரு உண்மையை சொல்கிறேன். யாரெல்லாம் போய்ட்டு திருப்பதி உண்டியலில் போய்ட்டு லட்சக்கணக்கில் காசு போடுறீங்களோ, ஆயிரக்கணக்கில் காசு போடுறீங்களோ, அவனை எல்லாம் இறைவன் வெறுக்கிறான். இதான் நிஜம். நீ என்கிட்ட வந்து ஏன்டா கொடுக்குற? போ, வீட்டுக்கு போ, பக்கத்து வீட்டில் யாருக்குன்னா காசு தேவைப்படும், ரோட்டில் திரிகிற விலங்கினங்களுக்கு உயிரினங்களுக்கு உணவிடு அப்படின்னு இறைவனே சொல்லுவான். அவன் இப்பவும் சொல்லிட்டு தான் இருக்கான். அதை கேட்குறதுக்கு நமக்கு தான் காதுகள் இல்லை.
எவ்வளோ நாய்ங்க பசியில் இருக்குதுங்கன்னு தெரியுமா? இப்போ இருக்க சுச்சுவேஷனுக்கு வீடு தேடி வந்து குப்பையை எடுத்துகிட்டு போயிடுறாங்க. அதனால் நாய்களுக்கு உணவு கூட இல்லை. வாயில்லா ஜீவன்கள் வாய் திறந்து பசிக்குதுன்னு கேட்க தெரியும் அவங்களுக்கு? தெரியாது. போய் உணவிடு. நீ கோடி ரூபாய் கொடுத்து உண்டியலில் போய் போடுற பத்தியா, அப்போ இறைவன் சிரிக்க மாட்டான், சந்தோஷப்பட மாட்டான். நீ பத்து ரூபா வாங்கி பிஸ்கெட் வாங்கி நாய்க்கு போடுற பத்தியா, இறைவன் சந்தோஷப்படுவான். இறைவன் உன் மீது பிரியப்படுவான். இறைவனுக்கு காணிக்கை கொடுத்தா நல்லா இருக்கலாம் அப்படின்றதெல்லாம் கிடையவே கிடையாதுங்களா. அதெல்லாம் வந்து ஒரு பொய். கிங்ஃபிஷர் ஓனர் vijay Mallya எல்லாருக்கும் தெரியும். கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் கோடியை கடனை வாங்கிட்டு இந்தியாவில் கூட இருக்க முடியாமல் தப்பிச்சு ஓடி சொந்த நாட்டிலே இல்லாமல் தலைமறைவான ஒரு வாழ்க்கை. இங்கிலாந்தில் இருக்கார். போலீஸ் இன்றைக்கும் அவரை வந்து கூப்பிட்டு வரலான்னு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. எஸ்பிஐ வலை போட்டு தேடின்னு இருக்குது. ஸோ இப்படி இவ்வளோ விஷயங்களை அவரை சுற்றி அந்த கண்ட்ரோவர்சிக்குள்ளே போக தேவையில்ல. ஸோ இப்படி எவ்வளோ விஷயங்கள் இருக்கின்றது. அவர் எவ்வளோ கொடுத்துருப்பார்னு நினைக்கிறீங்க? ரெண்டு கிலோ தங்கம் காணிக்கையாக கொடுத்துருக்காரு அவர். இறைவன் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாரா? அப்படி சந்தோஷப்பட்டிருந்தால் அவர் இந்த மா அவருக்கு இந்த மாதிரி நிலைமை வந்திருக்காது. அவர் ஏன் நாடு நாடாக சுற்றணும், நாடு நாடாக ஓடணும், சொந்த நாட்டை விட்டு அவர் ஏன் ஓடணும்? கடனில் கடன் கட்ட முடியாமல் ஏன் ஓடணும்? ரெண்டு கிலோ தங்கங்க நம்மளால் நினச்சி பார்க்க முடியுமா? ஆனாலும் அங்கே போய் நம்ம கொட்டிகிட்டு இருக்கோம். நீ செய்யணுமா, காசு எடுத்துக்கோ, ஆசிரமங்களுக்கு போய் செய், அன்னதானம் பண்ணு, அஞ்சு கிலோ மாவு வாங்கிக்கோ, கோதுமை மாவு, ஒரு நூறு ஏழைகளுக்கு இல்லை ஒரு பத்து ஏழைகளுக்கு பத்து வீடுகளுக்கு போய் கொடுத்துட்டு போ. ட்ரெஸ்ஸு வாங்கு, கொடுத்துட்டு போ ரோட்டோரத்தில். காக்கா, புறா, மைனா தினமும் காலைல எழுந்துச்சுனே உன்னால் என்ன முடியுதோ அதை அள்ளி போடு, அட்லீஸ்ட் கிள்ளியாவது போடு. அவங்க வழி அவங்களுடைய வயிறு நிறையும். வாய் திறந்து பசிக்குதுன்னு கேட்க முடியாத உயிரினங்கள் உன்னுடைய உதவிக்காக, மனிதனுடைய உதவிக்காக எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்கக்கூடிய உயிரினங்கள் எவ்வளவோ இருக்குங்க. அவங்களுக்கு காசு கொடு, அவங்களுக்கு உணவளி. ஸ்கூல் பசங்க போகிறாங்களா, பேக் வாங்கி கொடு, புக்ஸ் வாங்கி கொடு, முடிஞ்ச சைக்கிள் வாங்கி கொடு.
நீ திருப்பதி உண்டியலில் போய் கொட்டுற காசை பிரயோஜனம் உள்ளதாக்கு, உபயோகம் உள்ளதாக மாற்று. உன்கிட்ட காசு வாங்குற அளவுக்கு அவர் ஒன்றும் பிச்சைக்கார நிலைமையில கிடையாது. இந்த உலகமே இறைவனுடையது. இறைவனின் படைப்பு நீயும் நானும். இறைவனின் படைப்பு தான் நீ பார்க்கக்கூடிய விலங்கினங்கள், உயிரினங்கள், சக மனிதன். அவனுக்கு உதவி செய், அன்னதானம் பண்ணு, உணவளி, இறைவன் சந்தோஷப்படுவான். அந்த சராசரங்களை படைத்தவன் உன் காசை எதிர்பார்க்கல, உன் தங்கத்தை எதிர்பார்க்கல, உன்னோட கிரீடத்தை எதிர்பார்க்கல. அவன் எதிர்பார்க்கறதெல்லாம் ஒன்றே ஒன்று தான், நான் படைத்த உயிரினத்திற்கு உதவி செய் அப்படின்னு கேட்குறான் இறைவன். நீ உதவி செய்கிறோன்ற எண்ணத்தில் நீ செய்ய தேவையில்லை. இறைவன் உன்னை பயன்படுத்துகிறான் அப்படின்ற எண்ணத்தில் நீ செய்யப்பாரு. உணவளி, நீ எந்த அளவுக்கு உணவளிக்கிறியோ அந்த அளவுக்கு இறைவன் சந்தோஷப்படுவான் உன் மேலே. நீ எந்த அளவுக்கு நீ அன்னதானம் செய்கிறியோ, எந்த அளவுக்கு நீ உயிரினங்களுக்கு உணவு கொடுக்குறியோ, அந்த அளவுக்கு உன் தலையில் இருக்கக்கூடிய கெட்ட கர்ம வினைகள் கழியும். கோடி ஆலயங்களுக்கு, கோடி கோயில்களுக்கு சென்றும் சேர்க்க முடியாத புண்ணியத்தை, பாக்கியத்தை உன்னை சுற்றி இருக்கக்கூடிய உயிரினங்களுக்கு நீ உணவு கொடுப்பதின் மூலமாக பெறலாம். இறைவனின் அருளை பல கோயில்களுக்கு ஏறி இறங்கி கூட உன்னால் பெற்றுவிட முடியாது. அந்த கோயிலுக்கு போனால் உனக்கு புண்ணியம் கிடச்சிரும்னு ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்லிட முடியாது. நீ எவ்வளோ பெரிய நீ ஜோதிடர் வேணாலும் போய் பார்த்து கேளு, அந்த கோயிலுக்கு போயிட்டால் எனக்கு இறைவனோட அருள் கிடச்சிருமா அப்படின்ட்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்ல முடியாது. யாருமே சொல்ல மாட்டாங்க, எந்த ஜோதிடனும் கிடையாது. ஆனால் நான் சொல்கிறேன், போய் உணவளி, இறையருள் உனக்கு சத்தியமாக கிடைக்கும். நான் சத்தியம் பண்ணி சொல்கிறேன் உனக்கு. நாய்க்கு உணவளி, பறவைகளுக்கு உணவளி, தண்ணீர் கொடு, இறைவன் அருள் உனக்கு சத்தியமாக கிடைக்கும். ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் சொல்கிறது உண்மை. இந்த உலகத்தில் எதையுமே நூறு சதவீதம் உண்மைன்னு சொல்ல முடியாது. ஆனால் நான் சொல்கிறேன், இது நூறு சதவீதம் உண்மை. இறைவன் சொல்கிறான், காக்கா குருவியை படைச்சவனா அவற்றிற்கு உணவிடு.
அப்படின்னு சொல்கிறான் உன்னை பார்த்து. இந்த வீடியோ மூலமாக உன்னை பார்த்து சொல்கிறான். இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தரும் நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒரே ஒன்று, ஒன்று ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான். உங்களை சுற்றி இருக்கக்கூடிய உயிரினங்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள். இறைவனின் அருள் பரிபூர்ணமும் உங்கள் மேலே இறங்கும். உங்களுடைய கெட்ட கர்ம வினைகள் எல்லாம் அகன்று உங்களுக்கு நல்லதே நடக்க ஆரம்பிக்கும். இந்த ஒரு விஷயத்தை மட்டும் பண்ணுங்க நீங்கள், போதும். இங்கேருந்து கிளம்பி அங்கே வரைக்கும் போய் பஸ் ஏறி ட்ரெயின் ஏறி அங்கே ஒரு ரூம் எடுத்து அதுக்கான சாப்பாடு செலவு, போகும்போது ஒரு சாப்பாடு செலவு, போகிறதுக்கு டிக்கெட்டுக்கு காசு, ஒரு குடும்பத்தோடு போயிட்டு வர்றதுக்கு ஒரு மூவாயிரரூபா இல்லை ஐயாயிரரூபா ஆகுமா, இல்லை சிலருக்கு பத்தாயிரரூபா ஆகும். அந்த காசை வச்சுக்கிட்டு உன்னோட தெரு ஓரத்தில் இருக்கக்கூடிய உன்னை நம்பி இருக்கக்கூடிய உயிரினங்களுக்கு உணவிடு. இப்படி செஞ்சால் உனக்கு புண்ணியம் கிடைக்குன்றதுக்காக நான் சொல்லலை, இறைவன் உன்னை ஆசீர்வதிப்பான்னு சொல்கிறேன். இறைவன் கண்களில் நீ தெரிவன்னு சொல்கிறேன். இதுதான் இறை அருளை உனக்கு வழங்கும்னு சொல்கிறேன். ஏன்னா இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா படைப்புமே அவனுடையது. அந்த படைப்பின் வயிற்றுக்கு வாயிலா ஜீவன்களுக்கு நீ உணவளிக்கிற இறைவன் சந்தோஷப்படுவான். கோடி ஆலயங்களுக்கு கூட சென்று கிடைக்காத அருளை இறைவன் உனக்கு கொடுப்பான். ரெண்டு கிலோ தங்கத்தை இறைவனுக்கே கொடுத்தவனோட நிலைமை அதுனா, அப்போ அங்கே போயிட்டு இவ்வளோ செலவு பண்ணிட்டு ஒன்றுமே இல்லாமல் திரும்பி வர நம்மளோட நிலைமை என்னன்னு யோசிச்சு பாருங்கள். இறையருள் கொடு கிடைக்கிறதுக்கு நீ காசு அவனுக்கு கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா அவன் பிச்சைக்காரன் கிடையாது, இறைவன் பிச்சைக்காரன் கிடையாது. இறைவனுக்கு காசு கொடுத்துட்டா எனக்கு நிம்மதியான வாழ்க்கை கிடைக்கும்னு சொல்லிட்டு நினைக்கிறது முட்டாள்தனம். அதுக்கு பதிலாக உனக்கு சம்பாதிக்க திறமை கொடுத்த இறைவன் என்ன எதிர்பார்க்குறான்னா, அந்த காசை வச்சுக்கிட்டு நீ அவனோட படைப்பிற்கு உணவளி. காக்கை குருவிகள் எல்லாம் அவனுடைய படைப்பின் அம்சம்தான்.
மனிதர்கள் அவனோட படைப்பின் அம்சம்தான். அவைகளுக்கு உணவிடு. உன்னால் முடிஞ்ச நல்லதை செய். இறையருள் உனக்கு எப்பவுமே இருந்துகிட்டு இருக்கும். நீ போகக்கூடிய எல்லா இடங்களிலும் எல்லா கதவுகளும் உனக்கு திறந்தே இருக்கும். நான் சத்தியம் பண்ணி சொல்கிறேன், நீ எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தாலும் சரி, அதுலேருந்து நீ வெளியே வந்துடுவ. உனக்கு ஆயிரம் பிரச்சனை இருக்கலாம், ஆயிரம் கடன் இருக்கலாம், உனக்கு கோடிக்கணக்கான கடன் இருக்கலாம், நீ வெளியே வந்துடுவ. நான் சத்தியம் பண்ணி சொல்கிறேன். அந்த பரிகாரம் பண்ணால் சரியாயிடும், இந்த பரிகாரம் பண்ணால் சரியாயிடும்னு சொல்லிட்டு எந்த ஒரு பரிகாரம் பண்ணாலும் உனக்கு சரியாகாது. ஏன்னா நூறு சதவீதம் இதை பண்ணால் சரியாயிடும்னு சொல்கிறதுக்கு இந்த உலகத்தில் எவனுமே கிடையாது, எந்த ஜோதிடனும் கிடையாது. நீ நல்லது செஞ்சால் உனக்கு நல்லது திரும்பி வரும்ன்றது தான் நூறு சதவீதம் உண்மை. இறைவனின் படைப்பிற்கு நீ உணவளிக்கிறாய், இறைவன் உன்னை ஆசீர்வதிப்பான். என்னை இறைவன் உன்னை அனுதினமும் இறைவனின் அருள் உனக்கு கிடைக்கும். ஸோ இறை அருள் கிடைக்கிறதுக்கு அந்த கோயிலுக்கு போகலாமா, இந்த கோயிலுக்கு போகலாமா, இல்லை எந்த கோயிலுக்கு போகலாம், இல்லை எந்த கோயிலுக்குன்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறதுக்கு எந்த ஜோதிடர்கிட்ட போகலாம், இதெல்லாம் யோசனை இருக்காத. இறை அருள் ரொம்ப ஈஸியாக கிடச்சிரும். வாயிலா ஜீவனுங்களுக்கு உணவளிச்சா, உங்ககிட்ட வந்து பசின்னு வாய் திறந்து கூட கேட்க முடியாத உயிரினங்கள் உணவளி. உணவில்லாதவர்களுக்கு உணவளி. பல ஆசிரமங்கள் இருக்கின்றன, உணவளி. எப்பேற்பட்ட கர்மவினைகளும் உன்னை விட்டு ஓடி போயிடும், கரைஞ்சிரும், பனி மாதிரி கரைஞ்சிரும். மேற்கொண்டு தெரிந்துக்க நம்ம நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Nine double eight four six nine three six three seven. Krishnaswamy. நன்றி, வணக்கம். அப்படி வாயிலா ஜீவன்களுக்கு உங்களால் முடிஞ்சதை நீங்கள் செய்யணும்னு நினச்சிங்க அப்படின்னா gpay வோட கியூஆர் கோடை ஷேர் பண்ணுறேன். உங்களால் முடிஞ்சதை நீங்கள் அனுப்பிச்சி விடுங்க. எவ்வளோ வேணால் அனுப்பலாம், இவ்வளவு தான் அனுப்பணும் அப்படின்னு இல்லை, இவ்வளோ சின்ன அமௌண்ட்டு பெரிய அமௌண்ட்டு அப்படின்லாம் இல்லை, எவ்வளோ வேணால் அனுப்பலாம். ஏன் உங்களால் முடிஞ்ச ஒரு ஐம்பது ரூபா தான் அனுப்ப முடியும்னா அதை கூட அனுப்பலாம். உங்களோட மனசை பொறுத்தது அது. நன்றி, வணக்கம்.